பாய்லர் வால்வுகளின் வகைகள். வால்வுகள் கொதிகலன் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டின் இதயம். கொதிகலன் வால்வுகளின் முக்கிய வகைகளை ஆராய்வோம்.
அழுத்தம் பாதுகாப்பான வரம்புகளை மீறும் போது பாதுகாப்பு வால்வு நீராவியை வெளியிடுகிறது, இதனால் வெடிப்புகள் தடுக்கப்படுகின்றன. நீராவி நிறுத்த வால்வு கொதிகலனில் இருந்து வெளிப்புற உபகரணங்களுக்கு நீராவி ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிறது. இந்த வால்வு தண்ணீரை பாய்லருக்குள் நுழைய அனுமதிக்கிறது, ஆனால் அது பின்னோக்கி பாய்வதை தடுக்கிறது.
ப்ளோடவுன் வால்வுகள் வண்டல்களை அகற்றவும் பாய்லர் செயல்திறனை பராமரிக்கவும் உதவுகின்றன.
ஓட்ட விகிதம் மற்றும் அழுத்தத்தை குளோப் வால்வுகள் ஒழுங்குபடுத்துகின்றன, பெரும்பாலும் படிப்படியான கட்டுப்பாடு தேவைப்படும் இடங்களில் பயன்படுத்தப்படுகின்றன.
கேட் வால்வுகள் முழு ஓட்டத்தையோ அல்லது முழு நிறுத்தத்தையோ அனுமதிக்கின்றன, நிறுத்தலுக்கு அல்ல, தனிமைப்படுத்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறது.
ஒவ்வொரு வால்வும் முக்கிய பங்கை வகிக்கிறது.
பராமரிப்பு அவசியம். கொதிகலன் சரிசெய்தல் மற்றும் வால்வு சேவைகளுக்காக பிரவின் இன்ஜினியரிங்கை தொடர்பு கொள்ளுங்கள்.
நன்றி.